வணக்கம் tamilagamtimes நேயர்களே. கடந்த சில வாரங்களாக புகழ்பெற்ற பிராண்ட் தொழில் நிறுவனத்தினுடைய வெற்றிக்கான ஸ்ட்ராட்டஜி வியூகங்கள் என்ன என்பதை குறித்து நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த வகையில் எனது சொந்த ஊரில் திருநெல்வேலியில் சாந்தி ஸ்வீட்ஸ் என்று ஒரு கடை உண்டு. அந்த கடை இருட்டுக்கடை அல்வா என்று மிக பிரபலமான பிராண்டை கடந்து அதற்கு நான் அப்புறம் வருகிறேன். இந்த சாந்தி ஸ்வீட்ஸ் என்பது இணையான பெயர் கொண்டது, அதாவது இருட்டுக்கடை அல்வாவுக்கு இணையாக பிராண்ட் கொண்டது. இந்த சாந்தி ஸ்வீட்ஸில் நீங்கள் வாங்குகிற அந்த அல்வாவுடைய தரத்துக்கும் அது இருட்டுக்கடை அல்வா அப்படிங்கிற அந்த இருட்டுக்கடையில் வாங்குகிற அல்வாவுடைய தரமும், தரம் என்பது ஒன்றாக இருக்கும், ஆனால் ருசி மாறுபடும். இங்கே ரெண்டுமே போட்டியாக, இணையான போட்டியாக, சமமான போட்டி அளவாக திருநெல்வேலியில் பார்க்கப்படும். அது திருநெல்வேலிக்கு போயிட்டு வர்றவங்களுக்கும் திருநெல்வேலியில் இருக்கவங்களுக்கும் தெரியும். இதில் இந்த சாந்தி ஸ்வீட்ஸோட இது அதில் இருக்கிற பங்குதாரர்களில் ஒருத்தராக இருந்தவர் வந்து என்னுடைய உறவினர். அப்போ அவங்கக்கிட்ட கேட்டேன் எப்படி, ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 4வது தலைமுறையை தாண்டி சாந்தி ஸ்வீட்ஸ் போயிட்டுருக்கு. அதே மாதிரி தான் இருட்டுக்கடை அல்வா கடையும். அப்போ அந்த சாந்தி ஸ்வீட்ஸுடைய பங்குதாரர் ஒருத்தர் நம்ம உறவினர் சொன்னார் இல்லையா, அவர்கிட்ட கேட்டேன் எப்படி இந்த தரம், இந்த சுவை வந்து நீண்ட காலமாக ஒரே அளவில் பராமரிக்கப்படுகிறது, அதற்கு நீரினுடைய சுவை ஒரு காரணம் என்று கூறப்பட்டாலும் தற்போது ஏற்படுகிற மாசுகளினால் நீர், அதாவது தாமிரபரணி தண்ணி ஒரு காரணம், அது அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அதில் சில இப்போ தண்ணியோட தன்மைகள்லாம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம், ஏன்னா சுற்றுச்சூழல் மாற்றங்களால். ஆனாலும் அந்த சுவை மாறாமல் இருப்பதற்கான காரணம் என்ன? நல்லா பாருங்க, சூடான அந்த சூடு, வெப்பம், எந்த வெப்பத்தில் அதை செய்கிறார்கள், என்ன வெப்பநிலையோடு அதை விநியோகம், அதை விற்பனை செய்கிறார்கள், எவ்வளவு நாளைக்கு அந்த ருசி தாங்கும், இதையெல்லாம் பொறுத்து தான் அந்த பிராண்ட் வேல்யூ ஆகுது. அப்போ இந்த பிராண்ட் எப்படி பண்ணுறாங்கன்னு கேட்டேன். ஏன்னா இது உறவினராக இருக்கனால கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், ஒரு பெரிய ரகசியம் சொன்னார். என்ன ரகசியம்? அதை சொல்றதுனால ஒன்றும் பெரிய தப்பு இல்லை. அவர்கள் மூலப்பொருட்களை ஒரே இடத்தில் வாங்குகிறார்கள். யாரு? சாந்தி ஸ்வீட்ஸினுடைய தற்போதைய பங்குதாரர்களும், இப்போ தாத்தா ஆரம்பிச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பேச்சுக்கு, தாத்தா எங்கே மூலப்பொருட்கள் வாங்கினாரோ, அதாவது அந்த அல்வா செய்கிறதுக்கு, அந்த மற்ற காரங்கள் பண்ணுறதுக்கு மூலப்பொருட்கள் வாங்கினாரோ அதே இடத்தில் தான் பேரனும் அல்லது மூன்றாவதோ நான்காவது தலைமுறையோ வாங்குகிறார்கள். மூலப்பொருட்களை ஒரே இடத்தில் வாங்குவதால் என்ன வெற்றியின் ரகசியம் இருந்து விட போகிறதுன்னு நினைச்சீங்கன்னா, மூலப்பொருட்கள் தரமான இடத்தில் தேர்ந்தெடுத்து அந்த அல்வா தயாரிப்பதற்கான மூலப்பொருட்கள் என்னென்ன வேணுமோ அது எங்கெங்கே கிடைக்குதோ அந்த இடங்களெல்லாம் ஆய்வு செய்து அதில் தரமான பொருளை தொடர்ந்து வாங்குகிறார்கள். இந்த தொடர்ந்து வாங்குகிறார்கள் என்பதுதான் இங்கு வெற்றியின் ரகசியமாக நான் பார்க்கிறேன். தொடர்ந்து வாங்குவதால் ஒரு குறிப்பிட்ட வியாபாரியிடமிருந்து அந்த மூலப்பொருட்களை தொடர்ந்து வாங்குவதால் அந்த குறிப்பிட்ட வியாபாரியும் ஒரு கம்பல்ஷனுக்குள்ளாகிறார். என்ன, ஒருவேளை நாம் கொடுக்கும் பொருளினுடைய தரம் குறைந்து விட்டால் நம் வியாபாரம் போய்விடும். வியாபாரத்தை இழப்பதற்கு வியாபாரம் ஆரம்பித்த பின்பு நல்ல நிலையில் போய் கொண்டிருக்கும் போது அந்த வியாபாரத்தை இழப்பதற்கு யாரும் விரும்ப மாட்டார்கள். அப்போ அவர் நிர்பந்திக்கப்படுகிறார். அவர் நல்லவராகவே இருக்கட்டும், ஆனாலும் தொடர்ந்து தரமான பொருளை இன்னும் தரமாக வேணா கொடுப்போம், விலையும் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். காரணம், தொடர்ந்து வாங்குகிறார்கள். தொடர் விற்பனைக்கு தொடர்ந்து நம்மிடம் பர்ச்சேஸ் பண்ணவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட விலையை கொடுத்தால் அவர்கள் சந்தையில் போட்டியிடக்கூடிய விலையை கொடுக்க வேண்டும். அதையும் அவர்கள் செய்தாக வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. அப்போது இந்த ரெண்டு காரணம் இருக்குது, தரமும் இருக்குது, ஒரு நிறைவான ஒரு மார்க்கெட்டில் காம்படீட் பண்ணக்கூடிய லெவலுக்கு ப்ரைஸும் இருக்குது. மூலப்பொருள்களோட ப்ரைஸ் தான் பொருள், அந்த மூலப்பொருட்களுடைய விலை தான் ஒருவருக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமாக இருக்கும். இதை குறித்த நான் இன்னொரு வீடியோ கூட வெளியிடுகிறேன். ஆக ஒரு தரமான பொருளை தொடர்ந்து ஒரு நியாயமான விலைக்கு மூலப்பொருளை கொடுப்பதினால் அந்த வியாபாரியும் பயனடைகிறார். இந்த மூலப்பொருட்களை ஒரே தரத்தில் பல தலைமுறைகளாக ஒரே தரத்தில் கொடுப்பதால் அந்த நிறுவனம், அந்த சாந்தி ஸ்வீட்ஸ் என்ற நிறுவனமும் தரமான ஒரு அல்வாவை தயாரித்து, ஆனால் சுவை வேறு. இங்குதான் நீங்கள் ரொம்ப நல்லா கவனிக்கணும். இருட்டுக்கடை அல்வாவுக்கும் சாந்தி ஸ்வீட்ஸுக்கும் இருக்கும் சுவை வேறு. அது நெய் ஊற்றுறாங்க அல்லது எந்த பதத்தில் பண்ணுறாங்க, அதெல்லாம் அவங்களுடைய கைப்பக்குவத்தினுடைய ரகசியம். ஆனால் இரண்டுக்கும் சுவை வேறு, ஆனால் இணையான விற்பனை. இதுதான் போட்டி நாம் வியாபாரத்தில் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஸ்ட்ராட்டஜி, வியூகம். வேறு சுவை கொடுக்கிறார்கள், ஆனால் இணையான அதை ரசிக்கும்படியான சுவையாக கொடுக்கிறார்கள். இருட்டுக்கடை அல்வா தான் ஒரு திரைப்பட பாடலில் கூட பெயர் பெற்று கொண்டிருக்கிறது, அந்த அளவுக்கு பிராண்டட். ஆனால் சாந்தி ஸ்வீட்ஸ் என்பதும் அதே ஊரில் எல்லோரும் வாங்கக்கூடிய ஒரு பொருள் தான். இரண்டுக்குமான சுவை வேறு, ஆனால் பிராண்ட் என்பதும் பிராண்ட் வேறு, சுவையும் வேறு, ஆனால் இணையான விற்பனை அளவு இருக்கிறது. இதில் இருக்கும் வியூகம் என்ன? மூலப்பொருட்கள் வாங்கும் இடத்தை மாற்றுவதில்லை. இதுதான் இந்த ரகசியம். இந்த வீடியோட ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, அதனோட ரகசியம் அதுதான். அந்த ரகசியத்தை தான், அந்த ரகசியம் என்ன, அது மூலப்பொருட்களை எங்கே வாங்குறாங்கன்னு தெரியாது, ஆனால் ஒரே இடத்தில் வாங்குகிறார்கள், மாற்றுவதில்லை. விலை காரணமாகவோ அல்லது வேறு சில காரணங்களுக்காகவோ மூலப்பொருட்கள் வாங்கும் இடத்தை மாற்றுவதில்லை. அப்படி மூலப்பொருட்கள் வாங்கும் இடத்தை மாற்றாமல் இருப்பதினால், ஒரே இடத்தில் மூலப்பொருட்கள் வாங்குவதனால் நமக்கு என்ன நன்மை என்றால், இந்த சுவையும் இந்த தரமும் நம்மால் நிரந்தரமாக கொடுக்க முடியும். இந்த சுவையும் தரமும், இது உணவுப் பொருள் என்பதால் அந்த சுவையும் தரமும் ஒரே மாதிரியாக அவர்கள் மெயின்டைன் பண்ணுறாங்க. அவங்க பராமரிக்கிறதுனால அவங்களுடைய வியாபாரம் தொடர்ந்து ஏற்றமாகவே இருக்கிறது. ஸோ ஒரு பிராண்ட் நிலைநிறுத்தப்படுகிறது. இந்த உணவுப் பொருள், இந்த பிராண்ட் எப்படி நிலைநிறுத்தப்பட்டது என்பதற்கான உதாரணமாகத்தான் நான் சாந்தி ஸ்வீட்ஸ் சொன்னேன். அது நான் பயனாளர் என்ற முறையிலும் அந்த ஊரில் இருந்து நான் அதை பார்த்தவன் என்ற முறையிலும் தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு இட்டுகிறேன். ஸோ தொடர்ந்து வியாபாரம் சம்பந்தமான, வியாபாரத்திற்கான வெற்றிக்கான வியூகங்கள் சம்பந்தமான என்னுடைய வீடியோக்கள் பாருங்கள். வீடியோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.